வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அடிக்கடி வீட்டில் செய்கிற தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோம். தக்காளி அரைச்சிட்டு இந்த சாதம் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு பொடி வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அன்னாச்சி பூ 1, அந்த ஒரு பீஸ் மட்டும் அன்னாச்சி பூவில், கொஞ்சமாக பட்டை. இதை வந்து மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் எண்ணெயும் நெய்யும் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அளவாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கிற பொடியை சேர்த்துக்கலாம். பொடி கூடவே கொஞ்சமாக கல்பாசியும் பிரியாணி இலையும் சேர்த்துக்கலாம். நம்ம போட்டுருக்கிற மசாலா பொடி நல்லா பொரிஞ்சு வாசம் வந்த உடனே ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 7-8 வெள்ளைப்பூடு, ஒரு விரல் சைஸுக்கு இஞ்சி எடுத்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக மிக்சியில் அரைச்சிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம புதுசாக அரைச்சி சேர்க்குறப்ப தக்காளி சாதம் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம போட்டுருக்கிற வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வதங்குறதுக்குள்ளே நம்ம ஒரு 3 தக்காளி நல்ல பெரிய தக்காளியாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல சிகப்பு தக்காளியாக இருந்துச்சுன்னா நமக்கு சாதமுமே நல்லா கலராக இருக்கும். நம்ம அரைச்சி ஊற்றி இருக்கிற தக்காளி கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே வீட்டில் பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா அது ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். சாதத்துக்கும் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம போட்டிருக்கிற மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி சுருண்டு வரணும். நம்ம போட்டிருக்கிற மசாலா எல்லாம் நல்லா வதங்கி சுருண்டு வந்ததுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற மல்லி புதினால பாதி சேர்த்துட்டு லேசாக கலந்து விட்டுட்டு 1க்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்துகிட்டு கழுவி ஒரு 10 நிமிஷமாக ஊற வச்சுருக்கேன். அதனால் 1.5 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து லேசாக கொதி வந்த உடனே நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துடலாம். அரிசி சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூடவே நம்ம மிச்சம் வச்சுருக்கிற மல்லி புதினாவையும் சேர்த்துக்கலாம். உப்பு காரம் போதுமான்னு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ மல்லி புதினா மேலே அப்படி போட்டுட்டு நம்ம குக்கர் மூடிடலாம். ஒரு விசில் வந்த உடனே ஒரு 2-3 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிட்டோம்னா சரியாக இருக்கும். பாதி தண்ணியும் பாதி தேங்காய் பாலும் சேர்த்து கூட தக்காளி சாதம் செய்யலாம். ஆனால் அது ஒரு ருசியாக இருக்கும். இதுவுமே நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ ப்ரெஷரெல்லாம் அடங்கி நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம கலந்து விட்டோம்னா சாதம் உடையாமல் ஒன்று கூட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம குக்கரில் செய்கிற எந்த சாப்பாடுனாலுமே கொஞ்சம் ஆறுன உடனே வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சிட்டோம்னா சாதம் வந்து இறுக்கம் கொடுக்காமல் இருக்கும். அதே குக்கர்லேயே வச்சுருந்தோம்னா அந்த சூட்டுக்கே பார்த்திங்கன்னா சாதம் வந்து இறுகிரும். இப்போ நமக்கு நல்ல சுட சுட தக்காளி சாதம் தயாராகிடுச்சு. இதுக்கு சைடிஷாக வந்து சேனக்கிழங்கு வறுவலும் தயிர் வெங்காயம் தான் வச்சுருக்கேன். இந்த காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். Thank you.